அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னை கவர்ந்த இஸ்லாம்ன்ற டாபிக் நான் பேச வந்திருக்கேன். என்னை கவர் நான் இஸ்லாம் ஆனதுக்கப்புறம் சகாபாக்களோட வரலாறை ப வரலாறை வந்து எனக்கு சொன்னாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரலாறு வந்து உமர் அலி அவங்களோட வரலாறு. அது வந்து அதில் நான் ஒரு ரெண்டு டா ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதுதான் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. ஒரு தடவை வந்து பைத்துல் மால் சாவி வாங்குற சாவி வாங்குறதுக்கு இங்கேருந்து போவாங்க. போகும்போது ஒட்டகத்தில் வந்து அடிமையை ஃபஸ்ட்டு நான் உட்காந்துக்கிறேன், கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துக்கோங்க, அந்த மாதிரி மாறி மாறி. அவர் வந்து ஒரு இப்போ வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் எப்படி இருக்காங்க அந்த மாதிரி அவங்க அந்த நாட்டில். ஸோ அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ஆ நபி தோழர் நபி தோழர்கள், அதாவது பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் இருப்பாங்கள்ல, அவங்களாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே, அந்த மாதிரி ஃப்ரெண்டு நம்ம வச்சுப்போம். அவங்க அவங்கள உட்கார வைப்பாங்க. இப்போ எந்த ராஜாவும் அந்த மாதிரி கிடையாது, அதாவது எந்த சிஎம்மும் அந்த மாதிரி கிடையாதுல்ல, சிஎம்ஓ பிரைம் மினிஸ்டரோ. ஆனால் அவங்க அப்படி பண்ணாங்க. இவங்களுக்கும் கால் வலிக்கும், இவங்களும் பாதி தூரம் வரணும், ஒட்டக ஒட்டகத்து மேலே ஏறி நானும் த நான் வந்து கூட்டிகிட்டு வரேன். அதாவது ஒட்டகத்தை வந்து இவங்க பிடிச்சிட்டு வருவாங்க. ஒரு அரசர் நினச்சி பாருங்க, நம்ம நம்ம அந்த இடத்துல இருந்து நினச்சி பார்க்கணும். அதாவது ஒரு கதையாக பார்க்காம நம்ம அந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்க. பிடிச்சிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த அடிமை திரும்ப, அதாவது நண்பன், அந்த நண்பன் வந்து மேலே ஏறிட்டு திரும்ப இவரு பிடிச்சிட்டு வருவார். திரும்ப அந்த கொஞ்சம் தூரம் ஆனதுக்கப்புறம் அது மாதிரி நெருங்கிட்டாங்க ஊரை. ஊர் நெருங்கினதுக்கப்புறம் அங்கே ஜெயிச்சிட்டாங்க முஸ்லீம். ஜெயிச்சு இவங்க வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. காத்துக்கிட்டு இருக்கும் போது என்ன இவரை போய் மேலே ஏற்றிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தளபதி வந்து, அவங்க பேர் அபு உபைதா, அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன இவங்கள மேலே ஏற்றிட்டு வரீங்க, என்ன அரசரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க. கேட்கும் போதே ஆஹ் உமர் சொல்கிறாங்க, என்ன ஒரு என்ன ஒரு நியாயம் பாருங்க, என்ன ஒரு நீதி பாருங்க, நீங்கள் வந்து ஒரு முஸ்லீமாக இல்லாமல் இதை சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் உங்கள் தலை வந்து இந்த மண்ணில் இருந்திருக்கும், அவரும் ஒரு மனிதர் தான், அவருக்கும் எல்லாமே இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஆஹ் அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி ஒரு ஆடு தொலைஞ்சு போயிடும். அவங்க அந்த ஸ்டோரிக்கு முன்னாடி ஒரு இன்னொரு ஸ்டோரி, ஒரு பெண்மணி வந்து நைட்டு ஒரு ரெண்டு மணி மூணு மணி அப்போல்லாம் பாருங்க கரண்ட்லாம் இருக்காது, வெறும் அந்த நிலாவோட வெளிச்சம் தான். ஒரு பெண்மணி தங்க நகையை போட்டு ஒரு ஒரு நாட்டுல இருந்து, அதாவது உமர் அவங்க ஆட்சியிலேருந்து அவங்க அவங்க ஆட்சியில அந்த ஒரு ஊர்லேருந்து இப்போ நம்ம சென்னையிலேருந்து விழுப்புரம் வரையும் நடந்து போகிறாங்க அந்த மாதிரி வச்சுப்போம். நடந்து மீன்ஸ் குதிரையில குதிரையில அந்த ஒட்டகத்தில் அந்த மாதிரி போகிறாங்க.
இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் அந்த மாதிரி போக முடியுமா? ஆனால் அப்போ கரண்ட்டு கூட கிடையாது. ஆனால் அப்போ போனாங்க. போகும்போது சொன்னாங்க, எப்படி நீங்கள் தனியாக வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ ஒரு ஃபோட்டோ அந்த இது கூட கிடையாது. இவங்க இவங்க ஆட்சின்னு மட்டும் தான் தெரியும். ஆனால் இவங்க போயிருக்காங்க. போனப்போ எப்படி நீங்கள் இப்படி முழுசாக வந்தீங்க, நகையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி இவ்வளோ முழுசாக வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, அங்கே யாரோட ஆட்சி நடக்குது தெரியுமா, உமரோட ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பேர் பூஸ்பமாக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ அவ்வளோ சிறப்புமிக்க அவரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்னை ரொம்ப கவர்ந்துச்சு. இன்னொன்று, ஒரு முஸ்லீம் வந்து நான் முஸ்லீம் ஆகுறதுக்கு முன்னாடி முஸ்லீம்ஸ்லாம் வந்து என்ன நினைப்பேன்னா, இவங்க வந்து கொஞ்சம் மோசமானவங்க. அதாவது ஸ்கூலில் மார்க் போடும்போதே நான் ஆவரேஜ் பிலோ ஆவரேஜ் தான், தேர்ட்டி எயிட்டு தேர்ட்டி நைன் அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது, சார் என்ன சார் ஒரு ரெண்டு மார்க் தானே சார் போட்டுவிடுங்க சார்லாம் சொல்லுவேன். சொல்லும் போது அந்த முஸ்லீம் பையன் முஸ்லீம் பையனும் வந்து கேட்பான், சார் இந்த மாதிரி எனக்கும் போட்டு விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் பேர் வந்து அவன் பேர் அவன் பேர் சுல்தான் சுல்தான் சொல்லிட்டு அவன் பேர். அவன் பேர் வந்து ஆ அவனும் வந்து சொல்லுவான், சார் எனக்கும் ரெண்டு மார்க் சார்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் வந்து கேட்டால் நான் யாருக்குடா போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. அது சொல்லுவேன், சார் அவன் பாகிஸ்தான் சார், நான் இந்தியன் சார், போடுங்க சார் என்ன சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் இப்படிலாம் இப்படிலாம் இருந்தேன். ஆனால் இந்த இஸ்லாம் இஸ்லாம் ஆனதுக்கப்புறம் எனக்கு அவங்க சொல் ஒருத்தர் ஒருத்தர் மூலியமாக நான் இஸ்லாமுக்கு வந்தேன். அவங்க சொல்ல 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 எனக்கு அவ்வளோ இதாக இருந்துச்சு. பக்கத்து வீட்டுக்கு, அதாவது நம்மளோட பக்கத்து வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க பசியாக இருக்கும் போது, அதாவது நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடாது, நம்ம பக்கத்து வீட்டுக்கும் கொடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அவங்க அவங்க அப்படிப்பட்டவங்க எப்படி வந்து ஒரு உயிரை கொல்ல பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. எனக்கு எனக்கு கிடைச்ச எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்னா நான் அவரை சொல்லுவேன். நான் ஏன்னா நான் இஸ்லாத்தில் வந்து அவ்வளோ வெறுப்பாக இருப்பேன். அதான் போன போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஒரு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மேட்ச்னா கூட அப்படி பார்க்க மாட்டோம். ஏன்னா அவங்க அஞ்சு தடவை கப்பு ஜெயிச்சவங்க. அப்போ கூட அப்படி உன்னப்பா டிவி பார்க்க மாட்டோம். ஆனால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மேட்ச்னா இந்தியாவே பார்க்கும், அந்த மாதிரி தான்.